பிரபஞ்ச சூட்சம மைய வளாக நிலையிலே இருந்து சிவசூட்சமம் நடைபெறுகின்ற அகத்திய மகா சூட்சமம் நடைபெறுகின்ற ஈரேழு 14 லோகங்களும் இணைந்திருந்து பெரும் சூட்சமம் புரிகின்ற திருமுருகன் அமர்ந்து மகா சூட்சமம் புரிகின்ற மகா உன்னத மகா மாற்றம் நிகழ்த்துகின்ற நற்படை பொற்படை பொன்னம்பல சிவபடைகளையெல்லாம் ஒருங்கிணைத்து உயர்படையாக கண்ட உத்தம சபையின் அற்புதமான அனுக்கிரக ஆசீர்வாத அன்பே வடிவமான அன்பே சிவமென உணர்ந்து நிற்கின்ற உயர் சூட்சமத்திலே இருந்து உரைப்பது யாதெனில், உயர் நூல்வழி உன்னத நூல்வழி கிட்டிடாத கிடைக்கிடாத அற்புதமான அத்துணை நிலைகளிலும் உயர் நிலையாக உன்னத நிலையாக முதன்மை நிலையாக இறையே வந்து நூலாக இறை ஆற்றலே நூல் வடிவம் பெற்று கலியுகத்திற்கு கலியுக மாற்றத்திற்கு நல் யுக நிகழ்வு நடைபெற அற்புதமாக இறை பரிசாக வழங்கப்பட்ட இறை நூலிலே இருந்து சொல்லப்படுகின்ற அருளப்படுகின்ற அருளி நிற்கின்ற அனுக்கிரகத்தை உணர வைத்து உயர் பயணம் மேற்கொண்டிருக்கின்ற அத்துணை நிலைகளும் வந்தமர்ந்த சீடர்களுக்கும் அத்தகைய பறைசாற்று நிலைகளின் மூலமாக கண்டு விளங்கி நிற்கின்ற அற்புதமான சீடர்களுக்கும் விளங்கும் என்பதிலே எல்லளவும் சந்தேகமற்று இருக்கும் நிலையிலே நற்சபையின் இயல் வளர் நிலையானது இணையில்லா இத்தகைய ஆற்றல் எல்லைகள் முழுதும் மாந்தர்களுக்கு சென்றடைய வேண்டும். ஈடு இணையில்லாத இறை பயணத்தின் உன்னத நிலையானது உயர் நிலையானது உத்தம அத்தகைய கலியுக மாற்றத்திற்கு ஒன்றான சீடர்களை தேடியாக வேண்டும். மாந்தர்களை மாற்றி அமைத்து மகான்களாக கையில் எடுக்கின்ற அற்புதமான அத்தகைய பணிதனை துவங்கிட திருமுருகன் இறங்கி வந்து தேவாதி தேவர்களும் சித்த பெருமக்களும் அகத்தியம் என்கின்ற அற்புதமும் துணையின்று இணை நின்று இணை பயணம் மேற்கொண்டு அற்புதமாக இனிதான சபை அமைக்கின்ற அச்சபைகளானது உயர் பிரபஞ்ச மகாசபையின் உன்னத பிரபஞ்ச மகாசபையின் அத்தகைய கல்கி அவதார நிலைகளை தாங்கி நிற்கின்ற அற்புதமான அதன் ஆயுத நிலையான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கிற ஆற்றல் மிகுந்த அத்துணை தேவாதி தேவ சிதபெருமக்களின் தவ ஆற்றலையெல்லாம் ஒருங்கிணைத்து ஓர் ஆற்றலாய் உயர் வளம் வருகின்ற உன்னத பணி செய்கின்ற அந்த நிலையானது எங்கும் காணா நிலை, யாருக்கும் கிட்டிடா நிலை, பார்க்க முடியாத நிலை. சித்தர்களும் தேவர்களும் இணைக்கு இணையாக துணைக்கு துணையாக அமர்ந்து அளவுலாவிய ஆசி கூறுகின்ற நல்ல ஆலோசனைகள் கூறுகின்ற வினை நிலைகளை வேறறுத்து அற்புதமான அத்தகைய ஐஸ்வர்ய நிலைகளை அருள்கின்ற அற்புதமான நிகழ்வானது எங்கும் காணா நிகழ்வாக எந்தவித மறை பொருள் அல்லாது, மாற்று பொருள் அல்லாது, மாற்று நோக்கம் அல்லாது எத்தகைய காம குரோத லோப மத மாச்சரிய நிலைகளுக்குள்ளெல்லாம் இருந்து வெளிவர வைத்து மனிதனை மகத்துவமிக்க உன்னத உயர் நிலையை அடைய வைக்கின்ற உன்னத பயணத்தை மேற்கொண்டு அதன் வழியாக நல் யுகத்தை மாற்றி அமைக்கின்ற அற்புதமான அத்தகைய பணியானது இச்சபையிலே இருந்து தொடங்கி அத்துணை நிலை கொண்ட கிளைச்சபைக்கும் பரப்புகின்ற தளமாக இதன் அற்புதமான பணியை பிரதிபலிக்கும் இடமாக அச்சபைகள் இருக்க வேண்டும். அத்த கிளை கொண்ட சபைகளிலே இங்கிருக்கின்ற அத்துணை ஆற்றல்களும் இறை அருளால் அமர்த்தப்பட்டு அனுக்கிரக நிலைகள் கொடுக்கப்படுகின்றது என்கின்ற உயர் சச்சமத்தை அனைவரும் உணர்ந்திருக்கின்ற அற்புதமான நிலையிலும் மீண்டும் உணர வைத்து உயர் பயணமானது, உன்னத பயணமானது, ஈடு இல்லாத பயணமானது, இணையற்ற பயணமானது, இனிய நிலையிலே மக்களை வழிநடத்தி, அன்பு நிலையிலே மக்களை வழிநடத்தி, அரவணைப்பு நிலையிலே மக்களை வழி நடத்தி அற்புதமாக அத்தகைய வினை சாரா நிலைகளை அவர்களுக்குள் கண்டு நல் வினைகள் சூழுகின்ற அத்தகைய நல் தருணத்தை ஏற்படுத்தி உயர்வாக உன்னதமாக சபையுடனே இணைக்கின்ற அற்புதமான அத்தகைய பணிகளை செய்கின்ற கிளை சபைகள் உயர் சபையின் உன்னதமர்ந்து உயர் உத்தம சபையின் அத்தகைய நிலையறிந்து அதன் 11,000 யுகமாக காத்திருந்த நிலையறிந்து எதற்காக, எத்தகைய நிலைக்காக, எத்தகைய பெரும் இறை பணிக்காக சபை நிறுவப்பட்டுள்ளது என்கின்ற அத்தகைய நிலையை சிந்தையிலே ஏற்றி சீர் மிகுந்த பயணம் மேற்கொள்ள, பேறு மிகுந்த பயணம் மேற்கொள்ள, பெருமிதமான பயணம் மேற்கொள்ள எத்தகைய எதிர்பார்ப்பு நிலையும் இல்லாது புகழெனும் அத்தகைய நிலையினை துறந்து அருள்பற்று ஒன்றே அற்புதமாக கொடுக்கின்ற சபை என உணர்ந்து பொருள்பற்று நீக்கி அத்தகைய புன்னகையை பற்றாக, அன்பை பற்றாக, அரவணைப்பை பற்றாக, நல் பண்பை பற்றாக பற்றி மற்ற மாற்று நிலைகளிலே இருந்து பற்றற்று பவனி வர சிவசபையின் உன்னதமான பயணமானது உங்கள் மூலமாகவும் தொடர்கின்றது, உங்களாலே தொடர்கின்றது என்கின்ற நிலைதனை உங்கள் மீதேறி அற்புதமாக பவனி வருகின்றது சிவம் என்கின்ற அற்புதமான நிலைதனை உங்களுக்கு அருளி உயர் சபையின் உன்னத நிலையறிந்து, உத்தம பாதையறிந்து, அதன் நோக்கத்தை அறிந்து அதன் வழி நடக்க அற்புதமாக உங்களுக்கு உண்டான பகிர் நிலையானது, அனுக்கிரக நிலையானது, ஆசீர்வாத நிலையானது அற்புதமான ஐஸ்வர்யத்துடன் கூடுகின்ற அத்தகைய கூடி நிற்கின்ற ஞான நிலையானது உங்களுக்கு வேண்டாத போது உங்களை வேண்டி வந்து உங்களிடத்திலே சரணடைந்து, உங்கள் இல்லங்களிலே சரணடைந்து, உங்கள் வழி வழியாக வருகின்ற அத்துணை வாரிசு நிலைகளிலும் சரணடைந்து நீங்கள் செய்கின்ற அற்புத பணியானது, ஆசையில்லா பணியானது, அத்தகைய பற்றற்று இருக்கின்றவன் அற்புதமான அத்தகைய வழியிலே பின்தொடர்கின்ற அற்புதமான பயணமானது, அவனை பற்றி நடக்கின்ற பயணமானது இனிதே நடைபெற, இனிய பாதையிலே நடைபெற, இனிய மார்க்கத்திலே நடைபெற அற்புதமான அத்தகைய தான தர்ம நிலைகளை தன் உடலாலும் உயர் பேச்சாலும் உன்னதமான நினைவாலும் அன்பொழுக காட்டுகின்ற மலர்ந்த முகத்தாலும் அனைவருக்கும் பகிர்ந்து, பொருளால் மட்டும் செய்வது தானமல்ல, உடலாலும் உள்ளத்தாலும் தூய்மையான நினைவுகளாலும் செய்யப்படுவதும் தானமே என்கின்ற சுத்தமான மனநிலையை உங்களுக்குள் வைத்து அத்தகைய நிலை உங்களுக்குள் கொடி கொள்ளுகின்ற போது நற்செயல் புரிகின்ற பொற்செயல் புரிகின்ற பொன்னம்பலன் நிகழ்த்துகின்ற அற்புதமான அத்தகைய செயல் புரிகின்ற வல்லமையை ஈசன் உங்களுக்கு அருள்வார் என்கின்ற உயர் உண்மைதனை உங்கள் செவிகளிலே உரைத்து உயர்வான உன்னதமான உயர் சபையின் வழிநடுக வழி துணையாக வழி தொடர்ந்து பிற்காலங்களில் வழிகாட்டும் நல் மாந்தர்களாக, நல் மகான்களாக, நல் சித்தர்களாக, நல் சிவமாக மிளிர்ந்தோங்க, சிறந்தோங்க, உயர்ந்தோங்க உங்கள் அனைவருக்கும் உயர்வான ஆசிகளை பகிர்ந்து உயர்வான இடத்திலே இருந்து, உன்னதமான இடத்திலே இருந்து உதிர்க்கின்ற வார்த்தைகளாக, உயர் நூல் வார்த்தைகளாக உங்கள் செவிகளுக்கு அற்புதமான அத்தகைய அமைதி காண இருக்கின்ற அற்புதமான தருணத்தை நோக்கி உங்கள் பயணம் ஆனந்த நிலையிலே ஆனந்த சயனம் மேற்கொள்ள அற்புதமான அத்தகைய இரவு துளிகளாக, இரவு செய்தியாக, இரவு மலராக இனிய மனம் பரப்பி உங்கள் இல் சபைகள் தோறும், கிளை சபைகள் தோறும் அற்புதமாக பிரபஞ்ச சபையின் அற்புதமான அருள் மனம், ஆனந்த அகத்திய பெருமணம், சிவசித்த பெருமணம், ஐஸ்வர்ய நல் அனுக்கிரக அற்புதமான சபையின் மனம் அனைத்து எல்லைகளுக்கும் பரவி நிற்க ஆனந்த கோலம் பூண்டு அற்புத சிவசித்த மகா கோலம் கொண்டு கோலம் பூண்டு அனந்த சயனம் மேற்கொள்ள அனைவருக்கும் அனந்த பெருநூல் வழியாக பகிரப்படுகிறது. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. யாதும் ஊரும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலை எங்கெங்கும் பரவட்டும். அற்புதமாக மக்கள் சேவையே மகேசன் சேவை என்கின்ற அற்புதமான கலியுகத்தில் தோற்றுவிக்கப்பட்ட அத்தகைய அற்புதமான வார்த்தையும், அன்பே சிவம் என்கின்ற வார்த்தையும், ஜீவகாருண்ய நிலை எல்லாருக்குள்ளும் புகுந்து அற்புதமாக அத்தகைய மகானின் அருள் ஜோதி, சிவசோதி, சிவமகா சித்த சோதி, பெருஞ்சோதி பரவி நிற்க அனைவரும் நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல திருச்சபையின் வழி பயணப்பட்டு கொண்டிருக்கின்ற அற்புதமான தருணத்தையும் நினைவிலே கூர்ந்து இறை நினைவு அகலாத நினைவாக யாமும் உங்களுடனே உங்களாக உயர்வாக ஒன்றாக இருந்து அமர்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் திருப்பாதம் தொட்டு வணங்கி, திருவடி தொட்டு வணங்கி, திருத்தால் பணிந்து வணங்கி அகத்தியத்தை வணங்கி நிற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.